திருக்குறள்- அதிகாரம் நாற்பத்தி ஏழு, தெரிந்து செயல் வகை. இந்த அதிகாரத்தை வள்ளுவர் அரசியலிலே வைத்திருக்கிறார். ஆக ஆட்சியாளனுக்கு பொருந்தக்கூடிய ஓர் அதிகாரமாக இது அமைந்திருக்கிறது. மேலும் தனிமனித வாழ்க்கைக்கும் இது பொருந்துவதாகத்தான் இருக்கிறது. எனவே இரண்டு வகையாகவும் இந்த அதிகாரத்தை நாம் காணலாம். தெரிந்து என்ற சொல்லுக்கு ஆராய்ந்து, தேர்தல் என்ற சொல்லினுடைய பொருள்தான் இங்கே தெரிந்து என்பது. ஆக ஒரு கருத்தை அல்லது ஒரு செயலை செய்ய முற்படும் பொழுது பலரோடும் கலந்து ஆலோசித்து அந்த ஆலோசனை சரியா என்று முடிவு செய்து அந்த முடிவின்படி செயலாற்ற வேண்டும் என்பதுதான் தெரிந்து செயல் வகை. ஆட்சியாளன் என்று சொல்லும் பொழுது அந்த ஆட்சியாளன் தன்னை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள் துறைதோறும் துறைதோறும் சென்று ஒவ்வொரு துறையையும் ஆராய்ந்து அவர்கள் சொல்லுகின்ற அறிவுரையை அது சரியானதா இல்லையா என்பதை முடிவு செய்து பின்பு செயலை தொடங்க வேண்டும் என்பது ஆட்சியாளனுக்கு பொருந்துவதாக இருக்கிறது. தனிமனித வாழ்க்கையிலே நாம் எந்த செயலை செய்ய முற்பட்டாலும் கூட நாம் நம்மிடம் இருக்கின்ற நிலைகள் நம்மால் முடியுமா, இது நம்மால் முடியாதா, இந்த செயலை தொடங்கினால் இது சரியாக இருக்குமா இல்லையா என்பவற்றையெல்லாம் ஆராய்ந்து அந்த செயலை செய்வதற்கு முற்பட வேண்டும் என்பதைத்தான் தெரிந்து செயல் வகை என்ற அதிகாரத்திலே வள்ளுவர் வலியுறுத்துகிறார். ஒவ்வொரு குறளாக கண்டு அதனுடைய பொருளையும் காண்போம். முதல் குறட்பா, அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். அதாவது ஒரு செயலை செய்ய முற்படும் பொழுது இந்த செயலினாலே நமக்கு அழிவு வருமா? அதான் அழிவதும். முதலிலே மனிதன் சிந்திக்க வேண்டியது, அதாவது ஆட்சியாளன் சிந்திக்க வேண்டியது, இந்த வினையை தொடங்கினால், இந்த செயலை தொடங்கினால் நமக்கு ஏதாவது பொருளாதார இழப்பு ஏற்படுமா அல்லது நம்முடைய நாட்டுக்கு அழிவு ஏற்படுமா என்பதையெல்லாம் சிந்திக்க வேண்டும். அதான் அழிவதும். அதுபோல தனி மனிதன் என்ன செய்ய வேண்டும்? இந்த செயலை தொடங்கினால் நமக்கு ஏதாவது கேடு ஏற்படுமா, பொருளாதாரத்திலே நமக்கு துன்பம் ஏற்படுமா என்பதையெல்லாம் ஆராய்ந்து அழிவதும் ஆவதும். சரி, ஒருவேளை அது அழியாமல் சிறப்பாக இருக்கும் என்று ஒரு முடிவெடுத்து விட்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அந்த செயலை செய்தால் நமக்கு அதனாலே பயன் கிடைக்குமா?
அந்த பயன் என்பதுதான் விளைவு. ஆகையினாலே ஆவதும் ஆகி, ஆக ஒரு தனி மனிதனுக்கு ஏற்படுகின்ற இழப்பு அல்லது அரசுக்கு ஏற்படுகின்ற இழப்பு, அதனால் வருகின்ற சிறப்பு, ஆவது என்று சொன்னால் சிறப்பு, சிறப்பு, இந்த இரண்டையும் ஆகி இந்த இரண்டையும் சிந்தித்து வழிபயக்கும் ஊதியமும் என்று சொன்னால் கெடுதல் ஏற்படுமா நன்மை ஏற்படுமா என்பதோடு மட்டுமல்லாமல் இந்த செயலை செய்தால் நமக்கு என்ன வருவாய், இதனால் நமக்கு என்ன பயன், ஆக ஊதியம் என்பது இங்கே பயன், என்ன பயன் கிடைக்கும் என்பதை சூழ்ந்து செயல். சூழ்ந்து என்று சொன்னால் தம்மை சுற்றி இருக்கின்ற அறிஞர்களோடு ஆராய்ந்து என்று பொருள். செயல் என்பது அல்லீற்று வியங்கோள் வினைமுற்று. அப்படி ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த குறட்பாவுடைய பொருள். மீண்டும் சொல்கிறேன், ஒரு செயலை செய்ய தொடங்கும் பொழுது அதனால் அழிவு ஏற்படுமா, பயன் ஏற்படுமா, எதிர்காலத்திலே அதனாலே நமக்கு நன்மை ஏற்படுமா என்பவற்றையெல்லாம் தன்னை சூழ்ந்திருக்கின்ற அறிஞர்களோடு ஆராய்ந்து ஒரு செயலை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த குறளினுடைய போந்த பொருள். மீண்டும் குறட்பாவை சொல்கிறேன். அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். அடுத்து இரண்டாவது குறட்பா. தெரிந்த இனத்தொடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். மிக அழகான செய்தி. தெரிந்த இனத்தொடு என்று சொன்னால் ஏற்கனவே அலுவலர்களை தேர்வு செய்து அரசு நிர்ணயித்திருக்க வேண்டும். ஆக ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு அரசன் என்று சொல்லும்போது, ஆட்சியாளன் என்று சொல்லும் பொழுது தனக்குரிய அலுவலர்கள் தமக்கு பொருத்தமானவர்களா இல்லையா என்பதை தேர்ந்தெடுத்து அவர்களை அந்தந்த பதவியிலே அமர்த்த அமர்த்த வேண்டும். அப்படி தேர்ந்தெடுத்து கொடுத்த அந்த பதவியிலே அவர் அமைத்து அவர்களை அமைத்த பின்னாலே தெரிந்த இனம் என்றால் தம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள், அவர்களோடு தேர்ந்து எண்ணி செய்வார்க்கு, அவர்களோடு கலந்து ஆலோசித்து ஒரு செயலை மேற்கொள்பவர்களுக்கு என்னது, அதாவது அரும்பொருள் யாதொன்றும் இல், அதாவது அவனால் அடைய முடியாத ஒன்று எதுவும் இல்லை. அப்படி தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளை கலந்து ஆலோசித்து ஒரு செயலை மேற்கொண்டால் அவர்களால் எந்த செயலையும் செய்து முடிக்க முடியும் என்பதைத்தான் இந்த குறட்பாவிலே வலியுறுத்துகிறார். மூன்றாவது குறட்பா.
ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். என்ன அழகு பாருங்க. இது ஆட்சியாளனுக்கும் பொருந்தும், தனி மனிதனுக்கும் பொருந்தும். எப்படி? அறிவுடையார், அறிவு உடைய சான்றோர்களாய் இருப்பவர்கள் அல்லது அறிவுடைய ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் ஆக்கம் கருதி, அதாவது எதையுமே யோசிக்காமல் பின்விளைவை யோசிப்பது கிடையாது. இதனால் நமக்கு அதாவது நிறைய செல்வம் கிடைக்கும் என்ற ஒன்றை மட்டுமே நினைத்து, அதாவது ஆக்கம் என்பதை இன்றைக்கு புரிந்து கொள்வது போல சொன்னால் லாபம் என்று சொல்லலாம். ஒரு லாபத்தை கருதி முதல் இழக்கும் செய்வினை. இங்கே உங்களுக்கு பொருளாதார நிலையை சொன்னால் உங்களுக்கு எளிமையாக விளங்கும். இப்போ பொருளாதாரத்தில் நமக்கு முதல்ல என்ன செய்ய வேண்டும்? முதலீடு போட வேண்டும். அந்த முதலீடு போடுவது எதற்கு? நமக்கு லாபம் கிடைப்பதற்காகத்தான் முதலீடு போடுகிறோம். அப்படி முதலீடு போட்டு பின்பு அந்த நம்முடைய பொருளை கொண்டு போய் சந்தையிலே கொண்டு போய் விற்று, அந்த சந்தையிலே விற்ற பொருளினாலே செல்வம் கிடைக்கும், மேலும் மேலும் வருமானம் லாபம் கிடைக்கும் என்பதற்காக முதலீடு செய்தால் பரவாயில்லை. அந்த முதலீடு போட்ட முதலீடிலே நமக்கு அதனால் மேலும் மேலும் செல்வம் வராது. அது நிச்சயமாக நமக்கு துன்பத்தை அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று நினைத்து அதை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் வருகிற லாபத்தை மட்டுமே கருதி முதல் இழக்கும் செய்வினை, போட்ட முதலே அழிந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு வினையை செய்தால் என்றால் இங்கே ஆட்சியாளருக்கு எப்படி பொருந்தும் என்று சொன்னால், ஓர் அரசன் அல்லது ஒரு நாடு மற்றொரு நாட்டின் மீது படையெடுத்து செல்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்பொழுது இந்த உலகத்திலே எங்கே பார்த்தாலும் போர்க்கா போர்க்காட்சிகளைத்தானே பார்க்கிறோம். அப்படி போர்க்காட்சிகளை பார்க்கும் பொழுது என்ன நினைக்கிறார்கள்? நாம் அந்த நாட்டின் மீது குண்டு மழை பொழிந்தால் அல்லது ஆயுதங்களை ஏவினால் நமக்கு நிலப்பரப்பு அதிகமாகும் அல்லது அச்சுறுத்தலாம் என்று சொல்லி என்ன செய்கிறார்கள்? படையெடுக்கிறார்கள். படையெடுத்து செல்லும் பொழுது என்ன நினைக்கிறார்கள்? நமக்கு அந்த நிலப்பரப்பு கூடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் என்ன ஆகிறது? தம்மிடம் இருக்கின்ற ஆயுதங்களெல்லாம் தீர்ந்து தன்னுடைய மக்களும் துயரடைகிறார்கள், படையெடுத்து சென்ற பிற நாட்டு மக்களும் துயரடைகிறார்கள் என்பதை நினைத்து பார்த்தால் அவர்கள் முதல் என்ன முதலீடு செய்கிறார்களோ அந்த முதலீடை முற்றும் அழிந்து போகின்ற நிலையை நாம் காண்கிறோம். ஆக ஆக்கம் கருதி, பின்னாலே வருகின்ற லாபத்தை கருதி முதல் இழக்கும் செய்வினை, தன்னுடைய முதலீட்டையே இழக்கக்கூடிய ஒரு செயலை ஊக்கார் அறிவுடையார். அறிவுடையவர்கள் ஊக்கப்படுத்த மாட்டார்கள். என்ன செய்வார்கள்? நமக்கு நஷ்டம் வருகிறது, நமக்கு அதனால் தீமை வருகிறது என்று சொன்னால் உடனடியாக அந்த போரை நிறுத்தி விடுவார்கள் என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். அதுபோல தனி மனிதனும் தான் எந்த முதலீடு போட்டாலும் அந்த முதலீட்டுக்கு ஏற்ற லாபம் கிடைக்கும் என்று சொன்னால் அந்த முதலீட்டில் செய்வதிலே பலன் இருக்கிறது. அப்படி இல்லாமல் அவன் தான் போட்ட முதலீடே இழக்கின்ற அளவுக்கு அவன் அங்கே ஒரு செயலை செய்தான் என்று சொன்னால் அவனுக்கும் பயனில்லை, அடுத்து மக்களுக்கும் பயனில்லை என்பதைத்தான் ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இங்கே முதல் என்பது முதலீடு, ஆக்கம் என்பது அதனால் வருகிற லாபம் என்று நினைத்தால் எளிமையாக பொருள் விளங்கும். அடுத்து நான்காவது குறட்பா, தெளிவு இலதனை தொடங்கார் இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். இழிவு என்று சொன்னால் இகழ்ச்சி என்று பொருள். அதாவது பிறரெல்லாம் பார்த்து அவனை இகழ்ந்து பேசக்கூடிய தன்மை, அந்த தன்மையைத்தான் இழிவு என்று சொல்லுகிறார். நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பாலேட்டே மெய்ப்பாடு என்ப என்பது தொல்காப்பியம் இல்லைங்களா? அப்ப இளிவரல் என்று சொன்னால் அருவருப்பு அல்லது இழிவு என்று பொருள். ஆக இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர், அதாவது பிறரால் மதிக்கப்படாத இகழ்ச்சி என்று சொல்லக்கூடிய ஏதப்பாடுனா துன்பம், துன்பத்தை கண்டு அஞ்சுபவர்கள். தெளிவு இலதனை தொடங்கார், அதாவது தனக்கும் தம்முடைய குழுவுக்கும் ஒரு தெளிவான எண்ணம் ஏற்படவில்லை என்றால் அந்த செயலை தொடங்க மாட்டார்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆக தெளிவு இலதனை தொடங்கார் யார்? இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். அப்ப இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர் தெளிவு இலதனை தொடங்கார் என்பதை இப்படி மாற்றி பொருள் கொள்ள வேண்டும். அடுத்து ஐந்தாவது குறட்பா, வகையறச் சூழாது எழுதல் பகைவரை பாத்திப்படுப்பதோர் ஆறு. வகையறச் சூழாது என்றால் ஒரு பகை நாட்டின் மீது படையெடுத்துச் செல்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி படையெடுத்துச் செல்லும் பொழுது அங்கே அவனுக்கு உரிய வலிமை என்ன, அவனுக்கு ஏற்ற காலம் என்ன, பொருத்தமான இடமா, இதையெல்லாம் வலியறிதல், காலமறிதல், இடனறிதல் என்பதிலே விளக்கமாக வள்ளுவர் சொல்லியிருப்பார். ஆகையினாலே அந்த பகைவன் மீது படையெடுத்து செல்லும் பொழுது இப்படி அவனுடைய வலிமை, காலம், இடம் ஆகியவற்றையெல்லாம் ஆராயாமல் அவன் மீது படையெடுத்து சென்றால் என்ன நிலைமையாகும் என்றால், பகைவனை பாத்திப்படுப்பதோர் ஆறு. பகைவரை பாத்திப்படுப்பதோர் ஆறு. பாத்தி என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அதாவது தோட்டங்களிலே பயிர்களை விளைவிப்பதற்காக பாத்தி அமைப்பார்கள். அந்த பாத்தியிலே விதையை நடுவார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் பொழுது அதற்கு பூவாளியிலே நீர் ஊற்றுவார்கள். அப்படி என்றால் அது செழித்து வளரும். என்றால் என்ன பொருள்? அந்த பகைவனை நன்றாக வளர்வதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக முடியும். ஆக நாம் நன்றாக சிந்தித்து நமக்கு ஏற்ற காலமா, நமக்கு ஏற்ற அவனுக்கு நமக்கு ஏற்ற வலிமை இருக்கிறதா, நமக்கு ஏற்ற இடமாக இருக்கிறதா என்பதையெல்லாம் ஆராயாமல் அந்த நாட்டின் மீது படையெடுத்து சென்றால் அந்த பகைவனை மேலும் மேலும் வளரச் செய்யக்கூடிய பாத்தியை போல அது ஆகுமே தவிர நிச்சயமாக நாம் மேற்கொள்கின்ற செயல் முற்று பெறாது என்று சொல்லுகிறார். இது ஆட்சியாளனுக்கு பொருந்துகிறது. தனி மனிதனுக்கு என்ன என்று சொன்னால், இப்ப தனி மனிதர்களுக்குள்ளும் என்ன இருக்கிறது? பகை என்று சொல்லும் பொழுது உறவுகளுக்குள்ளே ஏற்படுகின்ற பகை ஒன்று, அடுத்து ஒரு ஊருக்கும் மற்றொரு ஊருக்கும் ஏற்படுகின்ற பகை என்ற ஒன்று உண்டு. இப்படியெல்லாம் அந்த பகை என்று சொல்லி வரும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த பகைவனோடு நமக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்ட பின்னாலே நாம் அந்த பகைவனை வெல்லுவதற்கு உரிய காலம் என்ன, அவனை வெல்லுவதற்குரிய இடம் என்ன என்றெல்லாம் ஆராய்ந்து பார்க்காமல் அந்த பகைவனை நாம் வெல்ல கருதக்கூடாது. ஆகையினால் இது என்ன பொருள்? தனி மனிதனாக இருந்தாலும் தமக்கு ஏனென்றால் யாராக இருந்தாலும் ப நட்பு என்று இருக்கும், பகை என்று இருக்கும், நொதுமல் என்று சொல்லக்கூடிய அயலார் என்ற மூன்று வகைப்பட்டவர்கள் தான் இருப்பார்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு பகையாக இருக்கிறான் என்று சொன்னால் அவனை வளரவிடாத அளவுக்கு நாம் தக்க நிலையிலே ஆராய்ந்து செயலை மேற்கொள்ள வேண்டும். இது தனி மனிதனுக்கு. ஒரு நாட்டுக்கு என்று சொன்னால் படையெடுத்து செல்லும் போது சிந்திக்க வேண்டிய நிலைமை என்று கொள்ள வேண்டும். ஆகையினால் வகையறச் சூழாது என்று சொன்னால் வகைப்பாடு, வகைப்பாடு என்று சொன்னால் அதாவது காலம், இடம், வலிமை இவ் இவற்றையெல்லாம் ஆராயாமல் சூழாது என்று சொன்னால் தன்னுடைய சுற்றத்தாரோடு தன்னுடைய அதிகாரிகளோடு ஆராயாமல் அந்த பகைவன் மேல் படையெடுத்தால் அவனை பாத்திப்படுப்பதோர் ஆறு, அவனை வளர்த்து விடுவதற்குரிய வழியை நாம் உண்டாக்குகிறோம் என்று பொருள். ஆறு என்றால் வழி, பாத்தி என்றால் வளர்கின்ற நிலம் என்று பொருள். ஆக வகையறச் சூழாது எழுதல் பகைவரை பாத்திப்படுப்பதோர் ஆறு. அடுத்த ஆறாவது குறட்பா, இது உண்மையிலேயே ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு குரட்பா. என்ன சொல்கிறார் பாருங்கள். செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். என்ன அழகு பாருங்க. இது அரசியலுக்கும் அதாவது ஆட்சியாளருக்கும் பொருந்தும், தனி மனிதனுக்கும் பொருந்தும். செய்தக்க அல்ல செயக்கெடும் என்றால் என்ன பொருள்? இதை இதை செய்யக்கூடாது என்று சான்றோர்கள் சொல்லியிருப்பார்கள் அல்லவா? அப்படி செய்யக்கூடாத செயல்களை செய்தால் கெடும், அதனால் கேடு ஏற்படும். செய்தக்க செய்யாமையானும் கெடும். செய்ய வேண்டிய செயல்களை செய்யாமல் இருந்தால் அதனாலும் கேடு ஏற்படும். ஆக இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்துத்தான் ஒரு செயலை செய்ய வேண்டும். இது செய்யக்கூடிய செயலா, இது செய்யக்கூடாத செயலா என்பதை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். செய்யக்கூடாத செயலை செய்தால் அதனாலும் அழிவு வேண்டும் வரும். செய்ய வேண்டிய செயலை செய்யாமல் இருந்தால் அதனாலும் அழிவு ஏற்படும். ஆக ரொம்ப எளிமையான செய்தி தான் இது. செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். அடுத்து ஏழாவது குரட்பா. இதுவும் ரொம்ப எளிமையான குரட்பா, அடிக்கடி எல்லோராலும் சொல்லக்கூடிய குரட்பா. என்ன? எண்ணி துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. கருமம் என்றால் செயல் என்று பொருள். எண்ணி துணிக கருமம், எண்ணி துணிக. ஒரு செயலை செய்ய போகிறாயா, நன்றாக ஆராய்ந்து செய்யலாம், இது இதனால் வெற்றிதான் கிடைக்கும் என்று வந்த பின்பு அந்த செயலை மேற்கொள்ள வேண்டும். அப்படி உன்னை முடிவெடுத்து விட்டாய் என்று விட்டால், அதை இடையிலேயே நிறுத்திவிட்டால் உன உனக்கு என்ன ஏற்படும்? இழுக்குதான் ஏற்படும். துணிந்த பின், அந்த செயலை செய்த நினைத்து முடித்த பின், கருமம் துணிந்த பின், செயலை செய்வேன் என்று முடிவு செய்த பின்னாலே எண்ணுவம் என்பது இழுக்கு. அதற்கு மேல ஆலோசிக்கலாம் என்பது உனக்கு இழுக்கு தான் தரும். அப்படின்னா அவமானத்தை தான் தரும். இழுக்கு என்பது அவமானம். ஆகையினாலே ஆக இது செய்யத்தக்க செயலா, இதை இதனால் இந்த செயலை நம்மால் முடிக்க முடியுமா என்று ஆராய்ந்து பின்பு அந்த செயலை செய்ய வேண்டும். எண்ணி துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆக முடிவு செய்வதற்கு முன்னால் முதல்ல நன்றாக ஆலோசனை செய். நன்றாக ஆலோசனை செய்து முடிவு எடு. முடிவு எடுத்த பின்னாலே அந்த செயலை இடைநிறுத்தல் செய்யாதே. அப்படி இடைநிறுத்தல் செய்தால் உனக்கு இழுக்குதான் ஏற்படும். இதில் உங்கள் மாணவர்களுக்கு புரிவது போல சொன்னால், நீ ஏதாவது ஒரு தேர்வு அல்லது ஒரு போட்டித் தேர்வு இப்படியெல்லாம் நீ எழுதலாம் என்று ஆராய்கிறாய் அல்லது முடிவு செய்கிறாய் என்று வைத்துக்கொள். அதிலேயே உன்னுடைய சிந்தனையை செலுத்தி அப்படியே அதில் வெற்றி பெறுவதற்கு என்ன வழியோ அந்த வழியை நீ என்ன பண்ண வேண்டும், ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். இது இதில் போனால் நம்மால் வெற்றியடைய முடியும் என்பதை முதல்ல என்ன செய்ய வேண்டும், ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். முடிந்த பின்பு இடையில போய் இதை விட்டுட்டு இன்னொன்றை தாவலாம் என்று தாவக்கூடாது. ஆக நீ எந்த செயலை மேற்கொள்கிறாயோ அந்த செயலை மேற்கொள்வதற்கு முன்பு நன்றாக ஆலோசனை செய். ஆலோசனை செய்து முடிவு எடுத்த பின்னாலே அந்த முடிவை இடையிலேயே நீ இடைநிறுத்தம் செய்து விடாதே என்பதுதான் இந்த குறட்பாவுடைய பொருள். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எட்டாவது குறட்பா, ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். பொத்துப்படும் என்று சொன்னால் குறை ஏற்படும் என்று பொருள். ஆற்றின் வருந்தா வருத்தம், ஆறு என்றால் வழி என்று பொருள். ஆற்றின் வருந்தா வருத்தம் அதாவது நாம் இந்த செயலை செய்ய முடியும் என்பதற்குரிய வழிகளை ஆராய்ந்து அதனால் ஏற்படுகின்ற முயற்சி. இங்கே வருத்தம் என்பது முயற்சி. ஆக முடிகின்ற தன்மையை எண்ணி அந்த செயலை செய்யாத முயற்சி என்று பொருள். ஆக நாம் செயலை செய்வதற்குரிய முயற்சியை எடுக்கும் பொழுது இந்த காரணத்தால் இந்த செயல் முடியும் என்று முடிவெடுக்காமல் என்னாகும், பல எத்தனை பேர் ஒன்று சேர்ந்தாலும் துணையாக வந்தாலும் கூட அந்த செயல் முடிவு பெறாமல் என்னப்படும், பொத்துப்படும். பொத்துப்படும் என்று சொன்னால் இடையிலேயே தடங்கலாகி முடியாமல் நின்றுவிடும். ஆக பலர் சேர்ந்து ஆராய்ந்து செய்த செயல் என்று மட்டும் நினைக்காதீர்கள். ஆக முறைப்படி ஆராய்ந்து அந்த செயலை செய்ய வேண்டும். ஆக முறைப்படி ஆராயாமல் ஒரு செயலை மேற்கொண்டால் எத்தனை பேர் கூடினாலும் அதனால் அந்த செயல் முடிவு பெறாமல் இடைநிறுத்தம்தான் ஏற்படும் என்பதை இங்கே சொல்லுகிறார். ஆக ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். அடுத்து ஒன்பதாவது குறட்பா, மிக அழகான குறட்பா. இது ஆட்சியாளனுக்கும் பொருந்தும், தனி மனிதனுக்கும் பொருந்தும். என்ன பாருங்க, நன்று ஆற்றல் உண்டும் நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு. நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை. என்ன அழகு! அவரவர் பண்பு ஆற்றாக்கடை. இவன் பகைவன், இவன் நண்பன், இவன் அயலான், இந்த மூன்று வகை. அது தனி மனிதனுக்கும் பொருந்தும், நாட்டுக்கும் பொருந்தும். ஆக நட்பு நாடு, பகை நாடு, நமக்கு அறிமுகமில்லாத நாடு, இப்படி பல வகை இருந்தாலும் கூட அவர்களுடைய பண்பை அறிய வேண்டும். பகைவன் என்றால் அவனுடைய பகை பண்பு என்ன, நண்பன் என்றால் இவனுடைய பண்பு என்ன, அயலான் என்றால் அவனுடைய பண்பு என்ன. ஆக அவரவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை. ஒவ்வொருவருடைய பண்பை அறிந்து அந்த செயலை மேற்கொள்ளவில்லை என்று சொன்னால் நன்று ஆற்றலுள்ளும் தவறுண்டு. நன்மை செய்வதில் கூட என்ன ஏற்பட்டுவிடும்? தவறு ஏற்பட்டுவிடும். என்னுடைய ஏனென்றால் இந்த இடத்திலே இந்த உதாரணம் தவறில்லை என்று கருதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டிலே நம்முடைய மாமா நேரு அவர்கள் தலைமை அமைச்சராக இருந்தார்கள். ஏன் மாமா நேரு என்று சொன்னால் குழந்தைகளுக்கு அவர் நேரு மாமா என்று சொல்லித்தான் அவர்களை பழக்கம். ஏனென்று சொன்னால் ஜவஹர்லால் நேரு ஒரு ஒப்புயர்வற்ற தலைவர், தன்னேரில்லாத ஒரு தலைவர். அப்படிப்பட்ட அந்த தலைமை அமைச்சராக, இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருந்த பிரதமர் நேரு அவர்கள் சீனாவோடு ஒரு ஒப்பந்தம் மேற்கொ மேற்கொள்கிறார்கள். அதற்கு பேர் பஞ்சசீல கொள்கை என்று வகுத்து, ஏனென்றால் நாடு விடுதலை பெற்று ஐந்தாண்டு திட்டங்கள் என்று அமைத்து அப்பொழுதுதான் நாட்டிலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய இந்திய நாட்டிலே வளர்ச்சி ஏற்பட்டு கொண்டு வருகிறது. ஏனென்றால் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் கொடுத்து வெளியேறிய பொழுது முற்றிலும் நம்முடைய செல்வத்தை எல்லாம் சுரண்டி சென்று விட்டார்கள். ஆக ஏறத்தாழ ரொம்ப வ வெறுமை நிலையிலே இருக்கின்ற நிலையிலே தான் சுதந்திரம் கொடுத்து விட்டு சென்றார்கள். அப்படிப்பட்ட நாட்டை வலிமைப்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதன்று. அப்படிப்பட்ட நாட்டை ஜவஹர்லால் நேரு தன்னுடைய புத்தி கூர்மையினாலே, திட்டத்தினாலே அவர்கள் ஒவ்வொரு நாட்டையும் நட்பு நாடாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பி நமக்கு பகைவராக இருக்கின்ற அந்த சீன தேசத்திலே சென்று பஞ்சசீல கொள்கை என்பதை வகுத்து நமக்கு சீனர்களாலே துன்பம் வராது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த சீனாவோ நம் மீது படையெடுத்து வந்து நம்முடைய நாட்டிலே பல கிலோமீட்டர்களை பிடித்து விட்டது என்பதை இங்கே சிந்திக்கும் பொழுது இந்த குறள் பொருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் சீனத்தார் ஆய்விடுவாரோ பிற தேசத்தார் போல் இவர் தீங்கிழைப்பாரோ என்று சொல்லி பாரதி அன்றைக்கே சொல்லி வைத்தான் சீனத்தரை பகைவர் என்று சொல்லி. அவனுடைய பண்பை ஆற்ற, அதாவது அவனுடைய பண்பை நினைத்து பார்க்காமல் அவனோடு நட்பு கொள்ள நினைத்தது இருக்கிறதே, அது நல்ல செயல் செய்தலும் கூட நமக்கு தீமை ஏற்பட்டிருக்கிறது அல்லவா? இதை நினைத்து பார்த்தால் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது பாருங்கள். ஆக நன்று ஆற்றலுள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பு அறிந்து ஆற்றா கடை. அடுத்து பத்தாவது குறட்பா, எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும், தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. தம்மொடு கொள்ளாத உலகு கொள்ளாது என்றால் என்ன பொருள்?
ஓர் ஆட்சியாளன் தமக்கு பொருத்தமில்லாத சிந்தனைகளை கொண்டு என்ன செய்ய வேண்டும்? ஒரு செயலை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். ஆக ஒரு செயலை செய்ய முடிப்பதற்காக தன்னுடைய நிலைமைக்கு ஏற்ற பொருந்தாத செயல்களை மேற்கொள்வது என்றால் என்ன? நமக்கு பொருளாதார வளம் இருக்கிறதா? நம்மிடம் இராணுவ பலம் இருக்கிறதா? நம்ம நமக்கு நல்ல கருவி இருக்கிறதா? நமக்கு நல்ல செல்வ வளம் இருக்கிறதா? இப்படியெல்லாம் சிந்தித்து பார்த்துத்தான் நாம் அடுத்த நாட்டின் மீது படையெடுப்பதோ அல்லது அடுத்த நாட்டை ப பகை மேற்கொள்வதோ இதெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். அதாவது ஒரு ஆட்சியாளன் வினை முடித்தல் பொருட்டு என்றால் செயலை முடிப்பதற்காக தன் நிலைமையை ஆராயாமல் தமக்கு பொருத்தமான செயல்களை சிந்தித்து பார்க்காமல் என்ன செய்ய வேண்டும்? அதாவது வினை செய்ய வேண்டும், செயலை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. ஆக வினை முடித்தலுக்காக செயலை மேற்கொள்வதற்காக தம்முடைய நிலைமைக்கு பொருந்தாத நிலையை செய்தால் என்ன ஆகும் என்று சொன்னால் எள்ளாத எண்ணி செயல் வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் பிறர் நம்மளை நம்மை இகழ்ச்சி செய்ய மாட்டார்கள். எள்ளுதல் என்றால் இகழ்ச்சி செய்தல். ஆக எள் ஆக எள்ளாத எண்ணி செயல் வேண்டும். பிறர் நம்மளை நம்மை இகழாத தன்மையோடு ஆராய்ந்து செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக எள்ளாத எண்ணி செயல் வேண்டும். தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. தமக்கு இயலாத காரியங்களை போய் முடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த செயலை மேற்கொள்ள துணிந்தோம் என்று சொன்னால் பிறரெல்லாம் நம்மை பழித்து விடுவார்கள். ஆக நம் பிறர் பழிக்காத அளவிற்கு நாம் ஆராய்ந்து அந்த செயலை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இதனுடைய மொத்தமான பொருள். ஆக எள்ளாத எண்ணி செயல் வேண்டும், தம்மொடு கொள்ளாத கொள்ளாது உலகு. ஆக தம்மோடு கொள்ளாத உலகு கொள்ளாது. ஆகையினாலே எள்ளாத எண்ணி செயல் வேண்டும் என்று முடிக்கின்றார். மீண்டும் பத்து குறட்பாக்களையும் படிக்கின்றேன். அழிவதும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். தெரிந்த இனத்தொடு தேர்ந்து எண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். ஆக்கம் கருதி முதல் இழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவு இலதனை தொடங்கார். இழிவு என்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். வகையறச் சூழாது எழுதல் பகைவரை பாத்திப்படுப்பதோர் ஆறு. செய்தக்க அல்ல செய்ய கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு. அவரவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை. எள்ளாத எண்ணிச் செயல் வேண்டும், தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. நன்றி.